ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த vlog வந்து சண்டே அன்னைக்கு எடுத்தது தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் vlog video வந்து இன்றைக்கி எடுத்திருக்கோம். இப்போ இன்றைக்கி சண்டே அன்னைக்கு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருந்தது. சமையல் எல்லாம் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். மழை வந்து ஒரு பதினோரு மணி டைமில் நல்லா வேகமாக பெய்ய ஆரம்பிச்சிட்டு அது பாட்டுக்கு பெஞ்சிட்டே தான் இருந்தது. பையன் பார்த்திங்கன்னா கடைக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் கறி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டான். இன்றைக்கி வந்து ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட் தான். நம்ம வீட்டில் ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கு கூடால நான் வந்து சேர்த்து செய்கிறதுக்காக ஒரு எழுநூறு கிராம் அளவுக்கு பொன்னி அரிசி, நம்ம நார்மலாக சாப்பாடு செய்யக்கூடிய அரிசியை வந்து கழுவி ஊற வச்சுருக்கேன். இந்த அரை கிலோ சிக்கனையும் நல்லா மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் மசாலாக்கள்லாம் சேர்த்து நான் அப்படியே ஊற வச்சிட போகிறேன். பொரிக்கிறதுக்கு இல்லைங்க, ஒரு பிரியாணி டைப்பில் பண்ணுறது தான். அதாவது இப்போது பெரிய பட்ஜெட்டில் பண்ணோம் அப்படின்னா அதுக்குள்ளே அரிசியும் வேறு மாதிரி இருக்கும். அந்த பிரியாணியில் சேர்க்கக்கூடிய மசாலாக்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வீட்டில் மசாலாக்கள் எல்லாமே தட்டுப்பாடாகிட்டு இப்போ கொஞ்சம் மழை காலமாக இருந்துகிட்டு இருக்கனால மசாலாவும் காய வச்சு எதுவுமே அரைக்க முடியலை. அது இல்லாமல் இப்போ ஒரு நாலு நாளாக கொஞ்சம் விட்டு விட்டு அடிக்கடி காய்ச்சல், தலைவலி அந்தெல்லாம் இருந்துகிட்டு இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. அப்போ கொஞ்சம் நம்ம சிக்கன் சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் யோசனையாக இருந்தது. அதனால் பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா சொன்னாலே மாத கடைசி ஆகிட்டு இப்போ ஒரு நாலு நாளாக நமக்கு வேலையும் இல்லை, அதனால் கம்மியாக தான் இருக்குது. அப்போ வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்து சரி ஒரு நேரத்துக்கு சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ அந்த க்ளீன் பண்ண சிக்கன் கூடால நான் இன்றைக்கி என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். குழம்பு மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன், சிக்கன் குழம்பு மசாலா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்தேன். உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா விரசி அப்படியே வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு இதெல்லாம் ஒரு பிரியாணி அப்படின்ட்டு கேட்காதீங்க. ஒரு சில நாட்களில் இப்படி தான் நடக்கும். பிரியாணி கேட்டாங்க அப்படின்னா பிரியாணி மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்து சமாளித்து அந்த கதையை ஓட்டுறது. இப்போ அது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் போல் ஊறிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்க வேண்டியது, இந்த வெட்ட வேண்டியது இருந்து அதெல்லாம் வெட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் விட்டுருப்பேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் எடுத்து சேர்த்துட்டு நம்ம வந்து பாக்கெட்டில் வாங்குவோம் இல்லையா, அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு அந்த மசாலா ஐட்டங்கள் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை அப்படியே இதில் சேர்த்து அதுவும் பொரிஞ்சதும் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அது இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இது வதங்கிட்டு இருக்க டைமில் மறுபடியும் தக்காளி கட் பண்ணுறது ஒவ்வொரு வேலையாக போயிட்டே இருந்தது. இன்றைக்கி நேரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இது நான் செய்ய ஆரம்பிக்கும் போது பன்னிரெண்டு மணி ஆகிட்டு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகளுக்கு ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் எல்லாம் கொண்டு போக வேண்டியது இருந்தது. அதனால தான் இந்த மாதம் கடைசியில் பட்ஜெட் குறவு அப்படின்னு சொன்னேன். ஃபீஸ் வந்து கட்டுறதுக்கு லேட் ஆகிட்டு, அப்போது வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி கண்டிப்பாக கட்டியாகணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தா. சரின்னு அங்கங்கே ரூபாயெல்லாம் கடன் புரட்டியும் எல்லாமே எடுத்து கையில் வச்சுருக்கேன். இருந்தாலும் என்னென்னா எனக்கு ரெண்டு மூணு நாளாகவே காய்ச்சல் இருந்தது. அதனால நான் வந்து அப்படியே நம்ம வந்து இன்றைக்கி கிளம்பி போனோன்னா அவ்வளோதான், மறுபடியும் மழையில் நனைஞ்சோம், அப்புறம் ஏதாவது லக்கேஜ் கையில் கொண்டுட்டு போகும்போது கை வலி வேறு வந்துடுது. அதனால வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பையன்கிட்ட சொன்னேன் கொண்டு கொடுத்துட்டு வந்துருப்பா அப்படின்னு. அவன் சரி நான் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே போகிறேன் அப்படின்ட்டான். அதுக்குள்ளே நம்ம இந்த சாப்பாடெல்லாம் முடித்து சூப்பராக எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே வதங்க வதங்க ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்கிட்டு இருந்தேன். தக்காளி போட்டாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மல்லி இலை போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதினா இல்லை வீட்டில், மல்லி இலை தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சமாக குழம்பு மசாலா தூளும் சிக்கன் மசாலாவும் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வீ வீட்டில் வத்தல் தூளும் சுத்தமாக இல்லை. அதனால சரி இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கலாம் போதும், நம்ம எது வச்சாலும் நல்லா தான் வரும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் ஆரம்பித்தாச்சு. ஆனாலும் கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் நல்லா இல்லைனாலே நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக சிரித்து சிரித்து கழுவி ஊற்றிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன மனதைரியத்தோடு செஞ்சிட்ருந்தேன். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டிருக்கேன். அந்த நிறம் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு உப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்து செக் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு மூணு நிமிஷம் போல் கொதித்ததுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிச்ச வேக விட்டுட்டேன். ஏன்னா சிக்கன் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டோம் அப்படின்னா நம்ம அரிசி வெந்து வர டைமில் சிக்கன் நல்லா பஞ்சு போல் இருக்கும். அதனால் இப்போ வந்து ஊற வச்சுருந்த அரிசி இருக்கு இல்லையா, அதுக்கு தண்ணி வந்து எவ்வளவு சேர்த்துருக்கேன் அப்படின்னா ஒரு எழுநூறு கிராம் த அரிசி அப்படின்னா நான் ஒரு ஒரு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருப்பேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் உப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் அரிசியையும் அதில் போட்டாச்சு. அது நல்லா கொதித்து வந்ததும் நமக்கு இந்த அடுப்பில் தான் வேலை இன்றைக்கி. ஏன்னா நான் கேமரா ஸ்டாண்டில் வந்து ஃபோன் வச்சுருக்கேன், அங்கே தள்ளி வச்சு எடுத்தேன்னா தெரியாது. ஏன்னா இடம் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நான் அந்த பக்கம் நின்று வீடியோ எடுக்க முடியாது அப்படின்ட்டு கொஞ்சம் பிரச்சனை தான். அதனால் இந்த அடுப்பில் தான் எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே போட்டு நல்லா கொதி வந்ததும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு நாலு பல்லாரி வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். இதையும் நீள நீளமாக கட் பண்ணணும். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா தயிர் பச்சடி வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு யோசித்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழையும் பெய்ய ஆரம்பிச்சிட்டு பிள்ளைங்க வந்து வேண்டாம் அப்படின்ட்டாங்க. பையன் வந்து ரொம்ப விரும்ப மாட்டான். நானும் சின்ன மகளும் தான் நல்லா சாப்பிடுவோம். அப்போது எனக்கும் கொஞ்சம் சளி பிடிச்சது, காய்ச்சல் அந்த மாதிரி இருக்குது, அப்போ தயிர் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டான். அதுக்கப்புறமா அவளும் வேண்டானதும் சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சாச்சு. அதை வந்து நம்ம கட் பண்ணி இன்னொரு இதுக்கு சேர்த்துக்கிடலான்ட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போது இங்கே என்ன ஆச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து மகளுக்கு கொடுத்து விட்றதுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு சுத்தமாக கையில் காசு ரொம்ப கம்மி.
அதனால் நான் என்ன பண்ணேன்னா, சரி திடீர்னு ஒரு முறுக்கு சுட்டுறலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. சின்ன கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து அதை ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு அப்படியே இறக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து நார்மலாக என்னென்னு பண்ணுவேன் அப்படின்னா, உளுந்தெல்லாம் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி நம்ம அரிசியையும் காய வச்சு திரித்து அது கூடலாம் சேர்த்து பண்ணுவோம். கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நான் வந்து நம்ம வந்து யூடியூப்பே பார்த்துட்டு இருக்கிறதுனால அதில் ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் வருவா அப்படிங்கிறத மனசில் டக்குனு நோட் பண்ணி வச்சுவிடுவோம். ஏதோ ஒரு டைமில் பார்த்த ஞாபகம். அப்போ என்ன பண்ணேன், சரி இன்றைக்கி அந்த டைப்லேயே வச்சுருவோம் அப்படின்ட்டு அந்த உளுந்து வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அது வெந்த டைமில் மறுபடியும் நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சாப்பாடும் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் வாசி அளவுக்கு ரெடி ஆகிட்டு, அதில் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அரிசி போடுறதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணேன். அதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணவே இல்லை. சாப்பாடில் தண்ணி எல்லாமே சுண்டியாச்சு. எனக்கு யோசனை, சாப்பாடு எப்படி இருக்குமோ தெரியலையே, உப்பு நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். கடைசியில் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டு எல்லாமே பக்காவாக இருந்தது. பரவாயில்ல, நம்மளை ஏதோ காப்பாற்றி விட்டது போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு கடைசியில் நல்லா சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை எடுத்து மேலே அப்படியே வந்து தடவி விட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுட்டு அப்படியே இறக்கி ஒரு பக்கம் வச்சுட்டேன். சாப்பாடு அப்படி நல்லா பஞ்சு போல் வெந்திருந்தது, சிக்கனும் நல்லா வெந்திருந்தது. பரவாயில்ல, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க குறைவான பொருளை வச்சு இவ்வளோ அழகாக பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி இருந்தது. இப்போ அந்த உளுந்து இருக்கு இல்லையா, உளுந்தை வந்து அதை வந்து ஃபேன் காற்றுல கொண்டு ஆற வச்சுட்டேன். கொஞ்சம் தண்ணியோடு தான் இருந்தது. இன்னுமே ஒரு ரெண்டு விசில் விட்டுருந்தா நல்லா வெந்திருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சுருக்கணும், நல்லா இருந்திருக்கும். இப்போ அதை ஆறிட்டு இருக்க டைமில் இந்த நாலு வெங்காயம் தோல் உரித்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து கட் பண்ணி அது கூட ஒரு மிளகாயும் கட் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்தேன். ஒரு முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருந்தேன். இந்த கடலை மாவை வந்து அவ்வளோத்தையும் சேர்க்க வேண்டாம் அப்படின்ட்டு பாதி போல் சேர்த்து மறுபடியும் கொஞ்சமாக வச்சுட்டேன், தேவைக்கு சேர்த்துக்கிடலாம் அப்படின்ட்டு. இதில் பெருஞ்சீரகம், உப்பு, பெருங்காயத்தூள், வத்தல் தூள் இல்லை பாருங்க, அதனால் குழம்பு மசாலா தூளே போட்டேன். பயங்கர காமெடி தான். என் மகா வந்து சிரிச்சுட்டே இருந்தா பக்கத்தில் நின்றுட்டு, என்ன வேலை இன்னைக்கு நடக்குது அப்படின்ட்டு. நாங்களும் கிண்டல் பண்ணி பேசி பேசி அப்படியே வந்து வேலையை பார்க்க ஆரம்பித்தாச்சு. நல்லா பிசைஞ்சு விட்டேன். அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியிலேயே அது எல்லாமே நல்லா மசிஞ்சிட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக அந்த கடலை மாவு கம்மியாக இருந்தது, வேறு இருந்ததில் பாதி அளவை மறுபடியும் கொட்டிட்டு லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருப்பேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. கையிலேருந்து வர மாட்டேங்குது பாருங்கள், இந்த கடலை மாவு போட்டு பிசைஞ்சாலும் இப்படி தான் இருக்கும். நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு கையை வலிச்சு வலிச்சு உள்ளே போட்டு எடுத்து வச்சாச்சு. இதை ஒரு பக்கம் வச்சுட்டு அப்புறம் அந்த உளுந்து இருக்கு இல்லையா, அது நல்லா ஆறிட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைக்கணும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும். சூடோடு அரைச்சோன்னா ரொம்ப மிக்சி வந்து சூடாகிட்டு இருக்கும். அதனால் இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அதை வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய ஜாரில் அரைச்சிருந்தேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். இது வந்து ரெண்டாவது உள்ள ஜார் இருக்குல்லையா, அதில் போட்டுட்டேன். அது வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து நான் மூணு கப்பு தண்ணி சேர்த்துருந்தேன் இல்லையா, மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் அந்த மாதிரி அரைக்கிற மாதிரி இருந்துச்சு. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்துட்டேன். இப்போ இது கூடால அரிசி மாவு அரிசி மாவு வந்து கடையில் வாங்கியிருந்தது தான் இருந்தது, வீட்டில் வந்து திரிக்க முடியலை. இப்போ நான் அந்த மாவெல்லாம் எடுத்து கரண்டி வச்சு போட்டு பார்த்தேன், வேலைக்கு ஆகாதுன்னு கையை போட்டு நல்லா வலிச்சு எடுத்துகிட்டு கை கழுவ போயிட்டேன். இந்த கேப்பில் என் மகா வந்துட்டா. வந்து எத்தனை கப்பு மாவு சேர்க்கணுமா அப்படின்னா நாலு கப்பு சேருனேன். அவள் பாட்டுக்கு மட மடன்னு தட்டிக்கிட்டே இருக்கா. அந்த கப்போட அளவை பாருங்க, ஒவ்வொரு கப்புலையும் ஒன்றேகால் கப் அளவுக்கு மாவு வரும் போல். அந்த மாதிரி குமிச்சு குமிச்சு தட்டிகிட்டு இருந்தா. ஐயையே இது வேலைக்காகாது அப்படின்னு நாலாவது கப்புக்கு நான் வந்துட்டேன். வந்துட்டு இப்படி தட்டக்கூடாதுமா, இப்படி தான் தட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவெல்லாம் எடுத்தாச்சு. இனி இதில் வந்து மிச்ச பொருட்கள் எல்லாம் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எண்ணெய் சூடு பண்ணி சேர்த்தோன்னா முறுக்கு நல்லா மொறுமொறுன்னு வரும். ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி வந்து நெய் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும் அப்படின்ட்டு பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கன்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்தேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் அந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணதும் அது கொஞ்சம் மெல்ட்டாக ஆரம்பித்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டேன். மறுபடியும் இதில் வந்து கொஞ்சமாக ஓமம் சேர்த்தேன், கொஞ்சம் ஜீரகம், எள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், நம்ம அந்த மெல்ட்டாக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த நெய், இதையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கையால் பிசைஞ்சு நல்லா ஒரு சப்பாத்தி மாவோட தளர்ந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ வந்து நான் அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டேன். அந்த மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேயே இந்த மாவு அரிசி மாவு எல்லாமே கலந்து நல்லா பிசைஞ்சாச்சு. ஆனாலும் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்தது. மறுபடியும் நல்லா ஒரு கை அளவுக்கு தண்ணி தெளித்து இதை வந்து நான் சரியான பக்குவத்துக்கு நான் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த முறுக்கு மாவு பிசைகிறது வேலை கொஞ்சம் ஈஸி தான், நல்லா குயிக்காக முடியுது. இருந்தாலும் நம்ம வந்து பிசைஞ்சு சுடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் சுட வேண்டியது இருக்குது. கொஞ்சம் தீ வந்து அதிகமாக வைக்க முடியாது. நல்லா சிம்லையே வச்சுட்டு பொறுமையாக செஞ்சோம் அப்படின்னா அந்த முறுக்கு நல்லா வெள்ளையாக அழகாக வரும். இப்போ முறுக்குக்கு மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. கடாய் வச்சு அதில் வந்து நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன். முதல்ல அந்த கடலை மாவு வந்து விரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம் எல்லாம், அதை வந்து பொரித்து எடுத்துக்கிடலாம் அப்படின்னுக்கிட்டு ஒரு நாலு உருண்டை உருட்டி உள்ளே போட்டாச்சு. ரெண்டு டைம் வந்து பொரித்து எடுத்தேன். மொத்தமே ஒரு எட்டு தான் வந்தது. ரொம்ப பெருசாலாம் போடலை, சின்ன சின்னதாக தான் போட்டேன். இது வந்து மகளுக்கு ரொம்ப பிடிக்கும். பிள்ளைங்க வந்து செஞ்சு கொடுக்குறதுல ரொம்ப என்ன பண்ணுறேன்னா, செஞ்சு கொடுத்தா இது வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இதையும் வந்து பொரிச்சுக்கிட்டேன். ஏன்னா ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து விட்றதுக்கு சுத்தமாக கையில் காசு இல்லை. நம்ம வந்து உண்மையை சொல்கிறதுல ஒன்றும் இல்லை.
எப்போவுமே வாழ்க்கை வந்து ஒரே மாதிரியே இருக்காது. அப்போ எது இருக்குதோ அதை வச்சு எப்படி வாழ்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்போ வந்து பிரியாணி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு பாருங்க, பார்க்கறதுக்கு என்னமோ கொஞ்சம் பிரியாணி மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட்டும் ஓரளவுக்கு பரவாயில்ல, மோசம்னு சொல்ல முடியாது. ஒரு பெர்ஃபெக்டான பிரியாணி அப்படி இல்லைனாலும் ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே எல்லோரும் செய்கிற மாதிரி ஒரு பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. அதையும் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த வடையும் சுட்டு முடிச்சதுக்கப்புறமா தான் நான் வந்து அந்த முறுக்கை வந்து அதே எண்ணெயிலே சுட்டுக்கிட்டேன். அப்போ முதல்ல வந்து நம்ம இந்த வடை வந்து பொரித்து எடுத்துருக்கோம் இல்லையா, இதில் வந்து அந்த எண்ணெய் கொஞ்சம் நிறம் மாறி இருக்கும். நம்ம முதல்ல போடக்கூடிய முறுக்கு அந்த நிறம் வந்து கொஞ்சம் டார்க்காக வந்தது டார்க்காக வந்தது. அதுக்கப்புறம் போக போக அந்த முறுக்கு நல்லா தெளிவாக அழகாக வந்தது. ஆனால் கடைசியில் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு பாதி மாவு போல் சுட்டுட்டு அப்படியே போய் உட்காந்துட்டேன். இந்த கேப்பில் வந்து ஒரு வடை சாப்பிட்டுட்டேன், நல்லா பசியாக இருந்தது. என் மக வந்து கொஞ்சமாக பிரியாணி எடுத்துகிட்டு போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இன்றைக்கி வெறும் பிரியாணி மட்டும்தான், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த வடை மட்டும் வேணால் ஒன்று வச்சு சாப்பிட்டோம். பிரியாணிக்கு வடையான்னு கேட்காதீங்க, இது வேறு கதை. ஆனாலும் நம்ம வந்து பசியில் இருக்கோம்ல, ஒவ்வொரு வடையும் சாப்பிட்டுட்டு அப்படியே முறுக்கை சுற்றி சுற்றி போட்டுட்டு வேலையை பார்த்தாச்சு. மகா ஒரு பக்கத்தில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணால், நான் வந்து பாதி போல் செஞ்சுட்டு பசிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் உட்காந்துட்டேன். அவளே பொறுமையாக சுற்றி சுற்றி போட்டு எடுத்துட்டா. கடைசியில் கொஞ்சமாக சட்டியில் எண்ணெய் வர்றது வரைக்கும் பொறுமையாக சுட்டு எடுத்தா. அக்கா ஒன்று ரெண்டு அப்படிலாம் போட்டு எடுத்தாச்சு. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, நிறமே வரலாமா நிறமே வரலாமா அப்படின்ட்டு சொல்லி சொல்லி அதை நல்லா வந்து அப்படியே ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்து வச்சுட்டா. மொறு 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 மொறுனி நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக வருது. இந்த மாதிரி முறுக்கு செஞ்சால் டக்குனு வேலை ஈஸி தான். நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே ஒரு அரிசி மாவு இருந்ததுன்னா அந்த அரிசி மாவு கூடல நம்ம தேவைக்கு இப்படி ஒரு கப்போ அரை கப்போ உளுந்தை போட்டு வேக வச்சு எடுத்து செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. மாவு வந்து வறுக்க வேண்டாம், அதை திரித்து பொடி பண்ணி அரைச்சி அந்த விஷயம் எதுவுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் வேலை தான். ஆனால் இதையே நான் வந்து முடித்து எடுத்துகிட்டு ரெண்டு மணிக்கு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் பையன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போகிற மாதிரி இருந்து சாப்பிட்டுட்டு கடைசியில் எல்லாமே பேக் பண்ணி எடுத்து கொடுத்து விட்டாச்சு. மனசுக்கு ஒரு சின்ன சந்தோஷம். ஏன்னா எதுவுமே இல்லை அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்க டைமில் டக்குனு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஏதாவது வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணிட்டோம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எப்போவுமே நம்ம வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும் நம்ம பிள்ளைங்களை நினச்சோம் அப்படின்னா உடம்பு தானாகவே சரியாயிரும். அதனால் இன்றைக்கி இந்த வேலை எல்லாமே திருப்தியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன, பாத்திரம் வந்து சிங்க் ஃபுல்லாக குமிஞ்சிட்டு அதையே வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு போட்டாச்சு. நான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டேன். பயங்கர பசி. ரெண்டு நாளாக கொஞ்சம் மாத்திரை சாப்பிட்டதுனால இன்றைக்கி வந்து நல்லா சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிட்டு இருந்தது. அப்போ நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு நான் வந்து உட்காந்துருந்தேன். இங்கே வந்து பேக் பண்ணி எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சாச்சு.
இன்றைக்கி வந்து நம்ம சோம்பேறித்தனமாக இருந்தாலும் இந்த அளவுக்கு வேலை செஞ்சோமே அப்படிங்கிறது ஒரு ரொம்ப சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் மறுபடியும் நமக்கு வந்து நான் நார்மலாக நம்மளோட டெய்லரிங் வேலை வந்து இன்றைக்கி பரவாயில்லாமல் போச்சு, அவ்வளோதாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த vlog video எடுத்திருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.